ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாப்பா நானும் பாருங்க, ட்ரெஸ்ஸு நேற்று எடுத்து கொடுத்தேங்க. ஆனால் என்ன பண்ணாங்க கேளு. அப்போவே போட்டு பாரு சாமி, அளவாக இருக்கான்னு கேட்டேன். ஆனால் சரிங்க சரிங்க மண்டையாட்டினாங்க அம்மாவும் மகளுமே. அந்த வீட்டில் போய் போட்டு பார்த்தா பத்த மாட்டேங்குது. இன்னொரு
இந்த ட்ரெஸ்ஸும் பத்தல.
இப்படி போயிட்டு இருக்குதுங்க. ஏந்தாங்க இப்படி பண்ணுறீங்க? எனக்கே அலைச்சல், உங்களுக்கே தெரியும். நானே எவ்வளோ காலையிலேருந்து எவ்வளோ அலைகிறேன்.
ஒரு பேல்பூரி உங்களுக்கு காஃபி ஒரு பேல்பூரி சார்.
காப்பி ஒன்று. எவ்வளோ அலைச்சல். அதையும் பாட்டு நம்ம இவங்களுக்குமே தேவையான செஞ்சு கொடுத்துட்டு பாரு, தேவையான செஞ்சுட்டு நாமளும் வேலையும் செஞ்சுட்டு எத்தனை அலைச்சல். இப்போ படி ரெண்டு நிறைய ஆகிப்போச்சு. சாப்பிட்டாங்க, ரெண்டு நிறைய ஆகிப்போச்சு. வேணும் வாங்கிக்கோ. முட்டை பப்ஸுங்க. பாப்பா பெரிய பாப்பா வந்திருக்கிறாங்க. முட்டை பப்ஸு அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். வாங்க சாப்பிடலாம். ஆட்டமா ஆட்டம் டான்ஸு. மழை வருன்ட்டு ஒதுங்கி நின்று இருந்துங்க. அந்த பாட்டு ஆடினாங்க. ஊரே என்ன தஞ்சாவூர், அந்த இதுல ஆடிட்டே இருந்துச்சு. சரி ஆடு பாப்பான்னு அந்த பாட்டை போட்டுட்டு நல்லா இருந்து நல்லா இருக்குங்களா?
அதெல்லாம் உள்ளது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன ஒரு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நல்லா பாய் சொல்லு.
பாய்.